Varalatru Pathivugal ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆடி மாதம் என்றாலே அம்மனின் மாதம். இன்றைய ஆன்மீக தேடலில் ஆச்சரியங்களும் ரகசியங்களும் நிறைந்த கங்காதேவியை பற்றி நாம் இன்றைய ஆன்மீக தேடலில் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஜீவ நதியான கங்கை இமயமலையில் உற்பத்தியாகிறது. நதி மூலம் புரியாத புதிராகவே உள்ளது. கங்கை நதி இந்தியர்களின் உணர்வோடு கலந்த ஒன்று. தாயாக கடவுளாக கங்கை நதியை இந்தியர்கள் போற்றுகிறார்கள், வழிபடுகிறார்கள். உலகில் எந்த நாட்டிலும் எந்த நதிக்கும் இப்படி சிறப்பும் பெருமையும் கிடையாது. வட மாநில மக்கள் கங்கை நதியை வெறுமனே கங்கை என்று சொல்வதில்லை, கங்கா மாதா என்றுதான் சொல்வார்கள். ஜீவ நதியான கங்கை இமயமலையில் உற்பத்தியாகிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் இமயமலையில் கங்கை எங்கு தோன்றுகிறது என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது. ஆய்வாளர்கள் எவ்வளவோ முயன்றும் அந்த நதி மூலம் புரியாத புதிராகவே உள்ளது. இமயமலை சாரலில் உருவாகும் கங்கை நதி உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்காளம் மாநிலங்கள் வழியாக பாய்ந்து மக்களை வாழ வைத்து வளப்படுத்திவிட்டு வங்கக்கடலில் கலக்கிறது. இது புவியியலில் ரீதியிலான உண்மை. ஆனால் புராணங்கள் மூலம்தான் கங்கையின் சிறப்பு இந்தியர்களின் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. கங்கை நதி தோற்றத்தின் பின்னணியில் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் இருப்பதாக இந்தியர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கைதான் கங்கையை புனித கங்கையாக கும்பிட வைக்கிறது. எனவே புராணத்தில் கூறப்பட்டுள்ள புனித கங்கை வரலாற்றை ஒவ்வொருவரும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். வாருங்கள், புனித கங்கை வரலாற்றை பார்க்கலாம். ஒரு தடவை இமயமலையில் சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மா மூவரும் சந்தித்து கொண்டனர். அப்போது மகாவிஷ்ணு தனது இனிமையான குரலால் ராகம் போட்டு பாடத் தொடங்கினார். கேட்பவர்களை எல்லாம் அந்த பாடல் மதிமயங்க செய்யும் வகையில் இருந்தது. சிவபெருமானோ விஷ்ணுவின் பாடலில் மனதை பறிகொடுத்தார். ஒரு கட்டத்தில் உருகி போய்விட்டார். அதாவது உண்மையிலே கருணை வெள்ளமாக உருகிவிட்டார். இதை கண்ட பிரம்மா சட்டென்று ஒரு காரியம் செய்தார். சிவபெருமான் கருணை வெள்ளமாக மாறி இருந்ததை தடுத்து அந்த தண்ணீர் முழுவதையும் தனது கமண்டலத்தில் அடைத்து கொண்டார். அதாவது சிவனின் அம்சமாக அந்த கருணை வெள்ளம் இருந்தது. இந்த நிகழ்வு நடந்த சில தினங்களில் பூலோகத்தில் மகாபலி சக்கரவர்த்தி மிகப்பெரிய யாகம் நடத்தினார். அப்பொழுது மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து அங்கு வந்து 3 அடி நிலம் வேண்டும் என்று தானம் கேட்டார்.
குள்ளராக இருந்த வாமனரை புரிந்து கொள்ளாமல் மகாபலி சக்கரவர்த்தியும் 3 அடிதானே எடுத்துக்கொள் என்றார். அடுத்த வினாடி வாமனர் வளர்ந்து விண் உலகையே ஒரு காலால் அளந்து விட்டார். இதை கண்ட தேவர்களும் முனிவர்களும் குள்ள வாமனராக வந்திருப்பது மகாவிஷ்ணு என்பதை அறிந்து பயபக்தியுடன் வணங்கினார்கள். அப்பொழுது அங்கு இருந்த பிரம்மா சமயோசிதமாக ஒரு செயலை செய்தார். தனது கமண்டலத்தில் அடைத்து வைத்திருந்த ஈசனின் கருணை வெள்ளத்தை எடுத்து விஷ்ணுவுக்கு அபிஷேகம் செய்தார். அந்த கருணை வெள்ளம் பெருக்கெடுத்து ஆறாக ஓடியது. தேவர்களும் முனிவர்களும் இதற்காகவே காத்திருந்தது போல மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் உலகில் ஓடிய அந்த ஆற்று தண்ணீரை தங்கள் தாகம் தீர்க்க வந்த புனித பெண்ணாக கருதினார்கள். எனவே அவர்கள் அதை மந்தாகினி என்று அழைத்து போற்றி கொண்டாடினார்கள். ஆகாயத்தில் மட்டுமே ஓடியதால் அதை ஆகாய கங்கை என்று மற்றவர்கள் அழைத்தனர். இந்த ஆகாய கங்கை பின்னர் பூமிக்கு வந்தது. கங்கை எப்படி பூமிக்கு வந்தது என்பதன் பின்னணியில் ஒரு புராண நிகழ்வு கூறப்படுகிறது. சிவன், விஷ்ணு, பிரம்மா மும்மூர்த்திகளால் உருவான ஆகாய கங்கை விண்ணில் தேவர்களுக்கு தாகம் தீர்த்து வந்த காலத்தில் பூமியில் பகீரதன் என்ற அரசன் ஆட்சி செய்து வந்தான். எல்லா செல்வங்களும் இருந்தும் அவனுக்கு குழந்தை செல்வம் இல்லாமல் இருந்தது. எத்தனையோ பரிகாரங்கள் செய்தும் குழந்தை பாக்கியம் அவனுக்கு தாமதாகிக் கொண்டே இருந்தது. இறுதியில் பித்ருதோஷம் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டு இருப்பதை அறிந்தான். பித்ருக்களின் அஸ்தியை கங்கையில் கரைத்தால் பித்ருக்கள் ஆத்மா சாந்தி அடையும், அதன் பிறகு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று முனிவர்கள் கூறினார்கள். உடனே கங்காதேவியை நோக்கி பகீரதன் தவம் இருக்க தொடங்கிவிட்டான். அவன் முன்பு தோன்றிய கங்கை என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு பகீரதன், தாங்கள் வானத்தில் ஓடாமல் பூமியில் தரையில் இறங்கி ஓட வேண்டும். அப்போதுதான் எனது மூதாதையர்களின் அஸ்தியை கரைத்து நான் பலன் பெற முடியும் என்று கூறினாள். இதை கங்கை ஏற்றுக்கொண்டாள். அதே சமயத்தில் அவள் ஒரு நிபந்தனையும் விதித்தாள். அவள் கூறுகையில், நான் பூமியில் இறங்கி ஓட தயாராக இருக்கிறேன். ஆனால் வானத்தில் இருந்து பூமிக்கு இறங்கும் போது எனது வேகம் வலிமையானதாக இருக்கும். பூமியால் அதை தாங்கிக் கொள்ள இயலாது. யாராவது ஒருவர் அதை தாங்கி இறக்கிவிட்டால் பூமிக்கு வருவதற்கு உதவியாக இருக்கும் என்றாள். உடனே பகீரதன் கங்கை பூமியில் இறங்கும் போது தாங்கும் சக்தி யாருக்கு இருக்கிறது என்று ஆய்வு செய்தான். அப்பொழுது முனிவர்கள் கங்கையை தாங்கும் சக்தி சிவபெருமானுக்கு மட்டுமே உள்ளது என்று தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து சிவபெருமானை நோக்கி பகீரதன் தவம் இருந்தான். அதன் முன் சிவபெருமான் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பகீரதன் இதுவரை நடந்தவற்றையெல்லாம் விளக்கமாக சொல்லிவிட்டு, கங்கையை தாங்கும் சக்தி உங்களிடம்தான் உள்ளது. எனவே எனக்காக கங்கை நதி பூலோகம் வருவதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னான். அதை சிவபெருமான் ஏற்றுக் கொண்டார். அதன்படி கங்கையை தனது தலைமுடியை விரித்து சிவபெருமான் ஏற்றுக்கொண்டார். அன்று முதல் சிவன் தலைமுடியில் கங்கை நிரந்தரமாக குடியேறிவிட்டாள். அங்கிருந்து அவள் பூலோகத்திற்கு வருவதாக புராணங்களில் கூறப்படுகிறது. பகீரதனின் திட்டப்படி பாகீரதியாக பெருகி ஏறக்குறைய 1600 மைல் ஓடி கங்கா இறுதியில் கடலில் கலக்கிறாள். பாயும் இடங்களுக்கெல்லாம் புனிதம் கூட்டி பசுமை புரட்சியும் செய்கிறாள். கங்கை எங்கு உற்பத்தியாகிறாள் என்பதுதான் இன்னும் புரியாத புதிராக இருக்கிறது. என்றாலும் பகீரதனின் முயற்சி வியக்க வைக்கிறது. இமயமலை சாரலிலேயே ஏறக்குறைய 14,000 அடி உயரத்திலே ஒரு குகை. இதன் வாய் பசுவின் வாய் போல் இருப்பதால் கோமுகி என்று பெயர். இதிலிருந்து கங்கை வெளிப்பட்டு இருக்கிறாள். இப்பகுதி கங்கோத்ரி எனப்படுகிறது. கங்கோத்ரியில் கங்கை அம்மனுக்கு ஒரு கோவில் இருக்கிறது. இதை ஏற்படுத்தியவர் ஆதிசங்கரர். இக்கோவிலில் கங்கையை தவிர புவிக்கு கங்கையை கொண்டு வந்த பகீரதன், பின்னால் கங்கையோடு இணைந்து திரிவேணி என்று புகழ் சேர்க்கப் போகும் யமுனை, சரஸ்வதி, இக்கோவிலுக்கு காரணபூதரான ஆதிசங்கரர் ஆகியவர்கள் சிலா வடிவம் கொண்டுள்ளனர். கங்கையின் உற்சவ விக்கிரமம் பொன்னால் ஆனது. இந்த ஆலயத்திற்கு அருகிலேயே பைரவருக்கும் ஒரு ஆலயம் உண்டு. நவம்பர் முதல் மே வரை உறைபனி காலமாக இருக்கும். ஆதலால் கோவிலை மூடி விடுவார்கள். அகண்ட தீபம் ஒன்றில் நெய்யிட்டு ஏற்றி வைத்துவிட்டு உற்சவ விக்கிரகத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு கீழே இறங்கி விடுவார்கள். அட்சய திருதியை அன்று மீண்டும் ஆலயம் திறக்கப்படும். அப்போதும் நெய்விளக்கு அணையாமல் எரிந்து கொண்டிருக்கும். ஒளிமயமான இறைவன் தன்னொளி காட்டும் விந்தை இது. இங்கு பல தீர்த்தங்கள் உள்ளன. அவை சூரிய குண்டம், விஷ்ணு குண்டம், கௌரி குண்டம் என்று வழங்குகின்றன. சூரிய குண்டத்தில் ஒரு பாறை தானாகவே சிவலிங்க வடிவம் கொண்டுள்ளது. கங்கையும் அருவியாக விழுந்து அதை நீராடுகிறாள். வழியிலே சரஸ்வதியும் அலகநந்தாவும் சங்கமமாகும் இடம் கேசவ பிரயாகை என்றும், நந்தாவும் அலகநந்தாவும் சங்கமம் ஆகும் இடம் கர்ண பிரயாகை என்றும், அலகநந்தாவும் மந்தாகினியும் சந்திக்குமிடம் ருத்ர பிரயாகை என்று பெயர் பூண்டு புகழ்கூட்டி தீர்த்த தலங்களாக விளங்குகின்றன. கங்கை பூமியை தொட்டும் தொடாமலும் துள்ளி பாய்ந்து வரும் இடம் ரிஷிகேஷம் என்று அழைக்கப்படுகிறது. சுமார் 500 அடி அகலத்துக்கு சுழித்து கொண்டு ஓடும் கங்கையில் நீராட வேண்டும் என்று ஆசைப்பட்டால் படிகளில் உட்கார்ந்து ஜாக்கிரதையாக ஸ்நானம் செய்ய வேண்டும். நீரின் இழுப்புக்கு தாக்கு பிடிப்பது அவ்வளவு சிரமம். தண்ணீரில் சில்லிப்புக்கு ஐஸ் தோற்றுவிடும். கோடையில் குளித்து எழுந்தால் இதமாக இருக்கும். இயற்கை சூழலிலே ஆற்று ஓரத்திலே சிவானந்தர் நிறுவிய சிவானந்தா ஆசிரமம் சுவர்க்காசிரம் ஸ்ரீ காஞ்சி பெரியவர்கள் நிறுவிய சங்கர மடம், ஸ்ரீ சிதானந்தர் நிறுவிய கீதா பவனம் போன்றவை இருக்கின்றன. எதிரும் புதிருமாக உள்ள சிவானந்த ஆசிரமத்திற்கும் கீதா பவனுக்கும் போக, அதாவது இக்கரை அக்கறை போக படகு வசதியும் பால வசதியும் உண்டு. கங்கையில் நீராடி புண்ணியம் சேர்ப்போம், கங்காதேவியை வணங்குவோம், அவள் அருளை பெறுவோம். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்.